கேக்க வெட்டுங்க.
அப்படியே அப்படியே நில்லுடா தம்பி, தம்பி நில்லுடா. அப்படியே எல்லாருமே எடுக்கிறேன்.
வாங்க.
இதுல போய் நில்லு.
அப்படியே இல்லை இல்லை, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க.
அங்க போங்க பாய்.
பாய்.
பாய் சாப்பிட போய். போடு.
நான் ஒரு போட்டோ எடுத்துறேன் கேண்டில் வச்சு.
கேண்டில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறேன் பாப்பாவுக்கு.
சொல்லுங்க. எல்லாம் எரிட்டு அம்மாட்ட கீழே போடு.
பாப்பா அப்படியே இங்கே பார். சரி.
Happy birthday to you.
பாப்பா ஊட்டி விடு, அம்மாய்க்கு ஊட்டி விடு. இப்போ ஃபோட்டோ எடுத்தாங்க.
நீ போட்டோ எடு.
ஃபோட்டோ எடுத்துட்டியா? ஆ.
Happy birthday.
என்ன கேமரா? நான் தான் கேமரா. கிஷோரப்பா, நான் தான் கிஷோரப்பா. இது பண்ண மாட்டேன்.
அங்க போயிட்டு கொடை பிடிங்கடா ரெண்டு பேரும் போங்கடா.
கொடையா?
இரு இரு, நான் தரேன்.
கொடையா?
தம்பி, ஹாப்பி பர்த்டே டு பாரதிகா.
தாடாத.
பசங்களுக்கு அப்படியே.
ஏ குடுக்குற மாதிரி ஒரு போட்டோ.
யான் தம்பி?
மா ஏய் குடுறி ஒரு திருப்பி.
எல்லாருக்குமே அப்படியே. என்ன தெரியலையா?
டக்குன்னு நீங்க மட்டும் வாங்கிட்டீங்க. ஒரு கொஞ்சம் போஸ்ட் நீங்க எல்லாம் அவ.
வீடியோ கொஞ்சம் கட் பண்றா. நீ எங்க இடையிலேயே ஆஃப் பண்ணிட்டு.
தான் பாப்பா கொடுக்கணும்.
பாப்பா எடுத்து கையில அந்த ஒரு சாக்லேட்
எடுத்து கொடுமா.
இது யாருக்கு வேணும்?
கொடுத்தீங்களா இல்லையா?
சிரிக்காத, சிரிக்காம கொடுங்கம்மா.
என்ன சாக்லேட் கொடுங்க.
ஏய்,
ஏ எடுத்துக்கங்கப்பா, வாங்கிக்கிங்க.
வாங்கடா பேஸ்.
வாங்கி வாங்கி.
நீ வாங்கு.
ஆ, அப்படியே ஒன்று ஒன்றா ஒரு ஒருத்தருக்கா எடுத்து கொடு.
அப்படி அப்படியே கொடுங்க. ஆ, அப்படி வாங்குப்பா.
இது யாருக்கு வேணும்?
ஆ.
ஆ, ஸ்ரீநிதேஷ்க்கு கொடு. ஓகே, இப்போ உன் அண்ணனுக்கு கொடு.
வீட்டுல தானே இருக்கான்.
ஏ எடுத்து கொடு. இப்போ எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி கொடு. அண்ணனுக்கும் எல்லாருக்குமே கொடுக்கணும். அப்படியே சாப்பிடுங்கப்பா.
ஆ.
ஆ, அண்ணனுக்கு கொடு. அடுத்தது அம்மாய்க்கு கொடு.
கீழே கொட்டி விடாத.
அம்மாய்க்கு ஒரு பீஸ் கொடு.
ஏ சாப்பிடுங்க, கொடு விடாம கொடு.
ஆ,
கொட்டிட்டு வராத.
அடுத்தது அம்மாவுக்கு ஒரு பீஸ் கொடு. நீ ஒரு பீஸ் எடுத்துக்கோ. எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடு.
கிருத்திகா, இதுல ஒரு பீஸ் எடுத்து அம்மாளுக்கு கொடு. அதை கொடுக்கட்டும், அதை வெட்டாத, இதுல எடுத்து கொடு.
நீ ஒரு பீஸ் எடுத்துக்கோ.
நான் இதை எடுத்துக்கிறேன்.
ம்,
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்தா.
அவ்வளோ பெருசுலாம் எனக்கு வேணாம்.
நான் இதை சின்ன சின்ன வெட்டி கொடுக்குறேன்.
ஏன்னா நீங்களே கட் பண்ணிக்கோங்க.
நீ எடுத்துக்க ஒரு பீஸை, பிள்ளைங்களோட சாப்பிடு. இங்கிட்டு திரும்ப பேக் சைட் காட்டு.
ஸ்ரீநிதிஷு, போதும், நீ சாப்பிடு. இருந்த எல்லா பலூனுமே போட்டேன் பாரு.
என்ன போங்க.
ஒன்று தான் உனக்காக வச்சுருந்தேனே அப்படியே.
இருக்கா?
ஒரு பலூன் மட்டும் அப்படியே இருக்கு.
எங்க இருக்கு, எங்க இருக்கு?
அப்படியே டான்ஸ் போடுங்க, ஒரு டான்ஸ் ஆடுங்க எல்லாரும்.
Nithi டான்ஸ் ஆடுறா.